இந்த காணொளியில நாம மட்டு மதிப்புகளை எப்படி ஒப்பிடுறது அப்படிங்கறத பத்தி சில உதாரணங்கள் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். எடுத்துக்காட்டா நாம மட்டு குறை எண் 9ஐயும் அப்புறமா ஒரு நல்ல முழுமையான எண்ணை யோசிக்கணுமே, மட்டு குறை எண் 7ஐயும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எண்களையும் நாம எண்கோட்டுல வரைஞ்சா சுலபமா புரியும். அதுக்கப்புறமா அந்த எண்களை ஒப்பிடலாம். இப்ப நான் முதல்ல ஒரு எண்கோட்டை வரைகிறேன். இதோ இதுதான் 0, அப்புறம் இது குறை எண் 7, அப்புறம் பக்கத்துல இங்க குறை எண் 9. பொதுவாகவே ஒரு எண்ணோட மட்டு மதிப்பானது அந்த எண் பூஜ்ஜியத்துல இருந்து எவ்வளவு தொலைவுல இருக்கு அப்படிங்கறத மட்டும் நாம கருத்துல வச்சுக்குவோம். அது பூஜ்ஜியத்துல இருந்து இடது பக்கமா இருக்கா இல்லனா வலது பக்கமா இருக்கா அப்படிங்கறத பத்தி இப்ப நாம கவலைப்பட தேவையில்லை. அப்படி பார்த்தா குறை எண் 9ஓட மட்டு மதிப்பானது என்னது? 9 தான் இல்லையா? அதே மாதிரி குறை எண் 7ஓட மட்டு மதிப்பு 7 தான். குறை எண்ணா இருந்தா கூட அது மட்டு அப்படிங்கிறதுக்குள்ள வந்துருச்சுனாலே அது ஒரு மிகை எண்ணா மாறிடும். இப்போ 9 அப்புறம் 7 இந்த ரெண்டையும் ஒப்பிடும்போது 9 7 காட்டிலும் பெருசு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாவே நமக்கு தெரியும் இல்லையா? இந்த ஒப்பீட்டு குறியீட்டை பயன்படுத்தும் போது நாம வாய் அகன்ற பகுதியை பெரிய எண்ணை பார்க்கிற மாதிரி எழுதணும். ஆனா இப்போ குறை எண்களை குறை எண்களாவே வச்சு ஒப்பிடும்போது குறை எண் 9ஆனது குறை எண் 7 விட சின்னதுதான் இல்லையா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒப்பீட்டு குறியீட்டோட குறுகிய பகுதியானது குறை எண் 9 குறிக்கணும். இதோ நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஆனா இவற்றோட மட்டு மதிப்புகளை மட்டும் கருத்துல எடுத்துக்கிட்டா மட்டு குறை எண் 9ஓட மதிப்பு மட்டு குறை எண் 7 விட அதிகமாகுது. நான் சொல்றது புரியுது இல்லையா? அவ்வளவுதான். இதையே இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு மட்டு எண்ணோட மதிப்பும் மிகை எண்ணா தான் எடுத்துக்கொள்ளப்படுது. அதாவது மட்டு மிகை எண் 9ஓட மட்டு மதிப்பு 9 தான். அதே மாதிரி மட்டு குறை எண் 9ஓட மட்டு மதிப்பும் 9 தான். அப்படி பார்த்தா இந்த ரெண்டு எண்களுமே பூஜ்ஜியத்துல இருந்து சம அளவு தூரத்துல தான் இருக்குது. இந்த 9 பூஜ்ஜியத்துல இருந்து வலது பக்கமும் இந்த 9 பூஜ்ஜியத்துல இருந்து இடது பக்கமும் இருக்குது. சரி, இப்ப நாம இன்னும் சில உதாரணங்களை பார்த்துருவோம்.
மட்டு மிகை எண் 2 அப்புறம் மட்டு மிகை எண் 3 ஒப்பிடலாமா? இவை ரெண்டுமே மிகை எண்களா இருக்கிறதுனால இவற்றோட மதிப்பும் அதுவாவே தான் இருக்கும். மட்டு மிகை எண் 2ஓட மதிப்பு 2 தான். மட்டு மிகை எண் 3ஓட மதிப்பு 3. இதுல இருந்து 2 அப்படிங்கிறது 3 விட சின்னது அப்படின்னு புரிய வருது. இல்லைன்னா மட்டு மிகை எண் 2 மட்டு மிகை எண் 3 விட சின்னது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நாம வேற ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். என்ன எண்ண பயன்படுத்தலாம்? மட்டு குறை எண் 8 அப்புறமா மட்டு மிகை எண் 8, இந்த ரெண்டையும் எடுத்துக்குவோம். ஒன்னும் குழம்பிக்க வேண்டாம், இது சுலபம்தான். இப்போ இந்த ரெண்டு எண்களையும் எண்கோட்டுல குறிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா அவை ரெண்டுமே பூஜ்ஜியத்துல இருந்து சீரான இடைவெளியில தான் அமைஞ்சிருக்கு இல்லையா? ஏன்னா ரெண்டுமே 8 தானே. அதனால இந்த ரெண்டோட மதிப்பும் சமமாகுது. இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டையும் பார்த்துடலாம். இப்போ நாம மட்டு குறை எண் 1ஐயும் மிகை எண் 2ஐயும் எடுத்துக்கலாம். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி மட்டு குறை எண் 1ஓட மதிப்பு 1ஆகவும் மிகை எண் 2ஓட மதிப்பு 2ன்னு தான் நமக்கு ஏற்கனவே தெரியுமே. அப்படின்னா மட்டு குறை எண் 1 மிகை எண் 2 விட சின்னது.